வாங்கி எடுத்துட்டானே. நான் யானை வந்து காட்டி தராள். என்ன மாதிரி யானை வந்து காட்டி தரேனே உங்களோட வேலை. நாலஞ்சு பிஸ்கெட்டை கொடுத்தோன்னா ஆள் நம்ம காட்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் அண்ட் welcome back to நம்ம சேனல். நம்ம சேனலுக்கு போய் சொன்னால் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க இப்போ வீடியோ போகலாம். இப்போ நாங்கள் எங்கே நிற்கணும்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நாங்கள் தாந்தாமலை நிற்க, நானும் ஒரு அண்ணனும் வந்து நாங்கள் இப்போ தாந்தாமலை நிற்கிறோம். இப்போ இங்கேருந்து இப்போ நம்ம தாந்தாமலையில் தான் அப்படியே அப்படியே சுற்றி பார்க்க போகிறோம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். என்ன செய்றீங்க?
என்ன செய்யறீங்க நீங்க? இங்க வட்டினா
இல்லை, அம்மா போட்டு
ஆற்ற வயலுக்குள்ள வட்டிங்க. ஆக்கிற வயலுக்குள்ள ஆக்கிற வயலுக்குள்ள இந்த வெட்டி போட்டு விட்டதை வட்டி வட்டி டயருக்குள்ள கிடந்த நீங்க எடுக்கிறீங்களா?
சைட்டு இல்லை,
ஆ, சைட்ல இருந்து பரவாயில்ல.
இல்லை சைடில் இருந்து இருக்கீங்கண்ணே.
இதை வெட்டி எடுத்து எங்கிட்ட எவ்வளோ ஐயா வரும்?
அது விற்கிறதுக்கு இல்லை.
விற்கிற இல்லையா சாப்பாட்டுக்கா? ஆ தம்பி குட்டி, நீங்க என்னப்பா செய்றீங்க? ஆ என்ன செய்றீங்க?
அவன் வெக்க போகிறாள்.
ஆ இது
இங்கே நம்மளோட தலைவர் உப்பட்டி அடிக்க போகிறாரு.
பாருங்க மகளே, நாங்க வந்து எப்படி அடி சொன்னா உப்படி அடிக்கிறோம் பாருங்க. இப்படிதான் உப்படி அடிக்கிறோம் அந்த நேரத்துல. ஆமா, நல்லா அடிக்கணும் வந்து.
இப்படிதான் உப்பட்டி அடிக்கிறேன் தம்பி.
ஆ
அவர் கொஞ்சத்தை புறை கொண்டு கொடுங்க, அவர் உப்பட்டி அடிக்கிறேன் சரியா?
இப்படி கலரு கலர் விட்டு அடிக்கணும். உங்களை மாதிரி வயசுல நாங்க இப்படிதான் உப்படி அடிக்கிறாங்க. ஐயோ ஐயோ,
ஆ சரி பாசா, காணு இங்கே வாங்க இங்கே வாங்க காணு.
thank you thank you.
Friends, இப்போ நம்ம எங்கே நிற்கணும் பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம நாற்பதாம் வாட்டியில் நிற்க. நம்ம இங்கேருந்து நம்ம தாந்தாமலைக்கு தான் போக போகிறோம். இந்த ரோட்டு உங்களுக்கு ஞாபகம் இருக்கா? முன்னாடி நம்ம இதில் திருப்பி சொல்லியிருப்பேன், இதெல்லாம் போனால் அப்படியே தாந்தாக்கு போகலான்ட்டு. அந்த முன்னுக்கு இருக்குது தானே வந்த ரோட்டு, நம்ம வந்த ரோட்டு. அது வந்து அங்கே பக்கம் பார்த்தீங்கன்னா நாற்பதாம் வட்டையாம். அந்த ரக்காட்டம் கட்டுனா நாற்பதாம் வட்டையாம் அந்த முன்னுக்கு ரோட்டை அந்த பார்த்துக்கொள்ளுங்க. இப்போ நம்ம இந்த இருக்கு தானே இதெல்லாம் அப்படியே கறிக்கிட்டு போக போகிறோம். இடது பக்கம் திரும்ப பண்ணுங்க. இது இது வந்து நம்ம அப்படியே சும்மா வந்து நம்ம அண்ணனுக்கு
இது வந்து புழுகனாவை புழுகனா போர்டர் தான் இது வந்து பத்தொன்பதாம் கட்டணி சொல்றது.
புழுகனா போர்டர் என்ன Right okay. இது நம்ம அந்த வீடியோ நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம். இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் பார்த்தீங்கன்னா, நம்ம இதால் தான் அப்படியே போக போகிறோம். நம்ம சேனலுக்கு போய் நம்ம இருக்கோம், அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம்.
இந்த நமக்கு முன்னுக்கெல்லாம் இப்போ இந்த நெல் காய வச்சு இருந்தாங்க தானே ஃப்ரெண்ட், அந்த இடத்த முன்னு ரோட் பார்த்துருப்பீங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நாற்பதாம் வட்டாரம்னு சொல்லுவாங்க. அதாவது தாந்தாமலையில் நாற்பதாம் வட்டாரம். இதுக்கு முதல்ல நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, நாற்பதாம் குளம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அதே மாதிரி உள்ளது நாற்பதாம் வட்டாரம். இப்போ நம்ம தாந்தாமலைக்குள்ளே தான் ஃப்ரெண்ட் இருக்கும். தாந்தாமலையை பொறுத்த மட்டும் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் என்னென்னா இங்கே வந்து கூடுதலாக வந்து வந்து விவசாயத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கறதால பார்த்தீங்கன்னா வெள்ளாமை பூமி, அதாவது வெள்ளாமை தான் நிறைய விதைச்சிருக்காங்க பார்த்தீங்கன்னா. அதாவது அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்காங்க இந்த டைமில். ஏன்னா அறுவடை பண்ணிட்டு இந்த பாருங்க காய வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த வலது பக்கம் பாருங்கள், இந்த அம்மாவை பாருங்கள், நெல்லெல்லாம் காய வச்சுருக்காங்க. சரியான காய்ச்சல் பண்ணதால என்னென்னா கதைக்கே நான் இருக்குது, தலையெல்லாம் சுற்றுது சரியா. ஏன்டா நிறைய ஃப்ரெண்ட் வந்து கீழே கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, ப்ரோ எப்போ ப்ரோ வீடியோ போ போடலையா, எப்போ போடுவீங்க இந்த மாதிரி கேட்டு கேட்டு இருந்தவங்க. கண்டிப்பாக அவங்களுக்காண்டி தான் நான் கொஞ்சமாச்சும் ஒரு எனர்ஜி அந்த பூஸ்ட்டாக கொஞ்சம் எழும்பி வந்தேன். நான் இப்போ கொஞ்சம் ஓரளவு பரவாயில்லன்னு சொல்லலாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ நெல் காய வைக்காங்க பார்த்தீங்களா. இவ்வளோ இங்கே வெட்டினது அப்படியே கூடுதலாக இங்கே வெட்டினேன். ஏன்னா அந்த வெட்டி போட்டு காவலுக்கு இருப்பாங்கன்னா நைட்டில் இரவு நேரங்களில் பார்த்தீங்கன்னா யானைகள் கூட வரும். அது அட்டகாசம்டா, பெரிய அட்டகாசம். யானை வேலியெல்லாம் தாண்டி எப்படி தான் வருதுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எப்படியாச்சும் அது எப்படி வந்துடும். ஏன்டா நான் அவர்த்த நின்ற ஒரு அண்ணன்ட்ட கேட்டேன், யானைகள் எப்படி தான் வேலிக்கு மேலே தாண்டி எப்படி வருதுன்னு கேட்டேன். தம்பி அது கட்டைக்கு மேலே காலை வச்சு அப்படியே தாண்டி தான் பாருங்க, அதுக்கு எவ்வளோ மூளைன்னு பார்த்தீங்களா, தாண்டி எப்படி வருதுன்ட்டு. இங்கே பாருங்கள் எவ்வளோ தூரம் மட்டும் நெல் கிடக்கு பார்த்தீங்களா. அப்படியே நெல் ஃபுல்லாக அப்படியே இருக்குது. நம்ம அப்படியே தாந்தாவுக்கு அப்படியே ஃபுல்லாக சுற்றி பார்க்க போகிறோம். இங்கெல்லாம் வாகனம்ன்றது கொஞ்சம் குறைவு தான், வாரது போகிறதெல்லாம் கொஞ்சம் குறைவு தான் வாகனம். அந்த இடத்த ஒரு பஸ் ஒன்று நிற்குதானே, ப்ரைவேட் பஸ் ஒன்று. இது வந்து பார்த்திங்கன்னா கார்மெண்ட்ஸுக்கு போகிற பஸ். இதில் தான் காம் இங்கேருந்து யோசிச்சு பாருங்கள். இப்போ இந்த டைமில் ஓகே போயிட்டு இவங்க போயிடுவாங்க. இப்போ அதாவது இரவு நேரத்தில் கொண்டு வந்து இவ்விடத்தை விட்டுருவாங்க சரியா. இங்கே பாருங்க ஆட்கள் நடமாட்டம்லாம் குறைவு. அப்போ எவ்வளோ கஷ்டத்து மட்டியில் போகிறாங்கன்னு பாருங்கள். இங்கேருந்து ஆரையம்பதின்றது சின்ன தூரம் இல்லை, கன தூரம் தான் உண்மையாகவே. அது எவ்வளோ தூரம் போயிட்டு இரவு நேரத்தில் வாரதுன்றது பெரிய ஆபத்தான விஷயம். ஒரு ஆம்பளை கூட இல்லை, பொம்பளை பிள்ளை இல்லை அவங்கள போய் வாராங்கன்னு பார்த்தீங்களா. ஏன் சொல்லுவாங்க இந்த இடங்களை பொறுத்த வந்து பார்த்தீங்கன்னா யானைகள் நடமாட்டம் வந்துட்டு ரொம்ப கூட இருக்குது. இங்கே இருக்குது சிட்டி பஸ் ஸ்டாண்டுக்கு அங்கால போகாது. ஏன்னா ரோட்டுகள் வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது. ரோட்டு வந்து அவ்வளோ மோசமாக இருக்குது. இந்த இருக்குது தானே, இது வந்து கேம்பா இல்லை யானையை விரட்டுறதுக்கு வச்சுக்காங்களா என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ் இவிடத்தே தெரியுதா உங்களுக்கு? இது வந்து இவிடத்த கேம்ப் இருந்தது போல், கேம்ப் எடுத்துட்டாங்களான்னு தெரியல.
குரங்கு குரங்குவா குரங்கு எடுப்போம்.
அது அது ஓடுற ஓடுறது எடுக்கிற மாதிரி இருக்குது. அங்கே மலையில் நிறைய குரங்கு இருக்குது, வாங்க காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பார்ப்போம் போயிட்டு. பாவம் மிச்ச நேரம் பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா அங்காலையும் இங்காலையும் திரிஞ்சுட்டு இருக்காரு. ஒரு அம்மா அதில் போயிட்டு இருக்கு. ஏன்னா வாகனங்கள் போகிற வந்து இங்கே அதில் வந்து குறைவுன்றதால ஆட்டோ சாமான்லாம் போகாது, குறைவு. இப்போ அவருக்கு தான் அப்படியே போக்கில் ஏற்றிட்டு போவோம். அம்மா ஒன்றும் பண்ணிக்கல, இல்லை அது என்ன ஏற்றுது பைக்கில் ஏற மாட்டா. இப்போ அண்ணாவை தான் கொஞ்சம் அப்படியே ஏற்றிட்டு போவோம் நின்று பார்த்துட்டு இருக்காரு. இப்போ இங்கே போகிறேன்னு கேட்ட ஆள் அப்படியே ஏற்றிட்டு போவோம்.
இல்லை, இதாலே போகிற வாங்க, ஏறுங்க ஏறுங்க. இது என்ன தண்ணி புறா இது?
இது சின்ன ஒரு குளம் ஒன்று
என்ன குளம் ஐயா அது? இந்த குளத்துல பேர் என்ன?
மீனாட்சி மீனாட்சி வரும்.
ஆ, அங்காலே இருக்க குளம் என்ன?
அது பொண்ணு
புழுகனாவ குளமா?
நீங்கள் சொன்னது சரிதான்.
சரி, புழுகனாவ புழுகனாவ குளம். பத்தொன்பதாம் கட்டு இதுதானே?
மற்றவங்கள்ட்ட அதால் போகிறது புண்ணாய் குளத்துக்கு மேலால போகும்.
மேலால போக பத்தொன்பதாம் கட்டு.
ஹெல்மெட்டையும் போட்டுக்கோங்க. ஐயோ,
இது என்னடா ஐயா? இந்த இடம் இது தாந்தா
இதுதான் தான்
அண்ணா ஹெல்மெட்டை போட்டிருக்கீங்களா?
இல்லை ஏன்
ஹெல்மெட்டை போடுங்க ஐயா.
சில நேரம் டிராஃபிக் நிப்பாட்டம் வேணும்.
போலீஸ்
இல்லை இல்லை நிற்க மாட்டேன்.
எப்படி சொல்லுவேன், நிக்க மாட்டாங்க. போடுங்க.
எதுக்கும் சும்மா சேஃப்டியாக போடுங்க. போலீஸ் நிற்கிறோம் தானே, ஒரு நிப்பாட்டம், அதுக்கு வேறையா?
இந்த இதுக்கு அங்கெல்லாம் வந்து ரோட்டு கொஞ்சம் மோசம் தான் பார்த்தீங்களா? நான் சொன்ன மாதிரி ரோட்டுக்குள்ள கொஞ்சம் மோசம். அங்கே முன்னுக்கு முதல் வந்து மோசமாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நிறைய அப்படியே ரோட்டெல்லாம் ஃபுல்லாக ஃபுல்லாக செஞ்சு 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 நல்லா கொண்டு வந்துட்டாங்க. இப்போ இப்போ இந்த இங்கே முன்னுக்கு ரோட்டு மட்டும் தான் செய்யலை. கொஞ்சம் தான் மலைகளும் குன்றுகளும் இருக்கிறதால அது செஞ்சு கொள்ளையில் கிடக்கு. மற்றபடி அந்த முன்னுக்கு இருக்கிற ரோட்டெலாம் நல்லா அழகாக தான் இருக்குது. முதல்ல அந்த ரோட்டெல்லாம் போகவே இல்லை, அப்படி இருக்கும். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தாமரப்பு சந்திலேருந்து இங்கே மட்டும் அப்படி பார்த்தீங்கன்னா மெயினாலேயே அப்படி வந்துடலாம். ஒரு ரோட் தான் அப்படி ஃபுல்லாக பிடிச்சி வந்தீங்கன்னா இந்த நான் வந்து அந்த ஜங்ஷன் உங்களுக்கு காட்டினேனே அதுக்கிட்ட வந்து வேறு அதுக்கிட்ட ஏறினீங்கன்னா இந்த வலது பக்கத்துக்கு நீங்கள் கூட வந்துடலாம். அப்படியே நான் எதில் விட்டேன்னா கார்மெண்ட்ஸுக்கு போகிறதில் விட்டேன்னா இங்கே இதெல்லாம் அந்த பழைய வீடுகள் தான். அதெல்லாம் யுத்த காலத்தில் இடம்பெயர்ந்திருக்காங்க போல், ஆட்கள் இல்லை. எல்லாம் பழைய பழைய வீடுகள் தான் அதெல்லாம். அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், நான் எதோ சொல்லிட்டு கொண்டு வந்தேன் அதில் காமெண்ட்ஸ். ஓகே, என்னென்னா யோசிச்சு பாருங்கள், இந்த இரவு நேரத்துல எல்லாம் பகலில் வரத்துக்கே நமக்கு கொஞ்சம் ஒரு ரெண்டு அண்ணனாக்கெல்லாம் கையை கட்டிடுறாங்க. அங்கேருந்து ஊருக்குள்ளே வரண்டா இவ்வளோ தூரம் வரணும் பாருங்க. நான் இவ்வளோ தூரம் பைக் ஓடி வந்துருக்கேன் பாருங்க. இவ்வளோ தூரம் ஒரு பொம்பளை பிள்ளைகள் நடந்து வருமா? யாரும் அதாவது வேறு அண்ணன் தம்பி யாரும் ஏற்றி வந்தால் கூட வழியில் யானை இந்த யானை மறைச்சி எதுவும் செய்யக்கூடிய வாய்ப்புகள் வந்து கூடுதலாக இருக்குது. அதுக்கு நம்ம என்ன சொல்லலாம், ஒன்றுமே சொல்லிக்கலே இல்லை. அது கஷ்டத்தை மத்தியில் அவங்களும் போகிறாங்க வேலைக்கு. யானை தான் பெரிய பெரிய இதாக இருக்குது ஃப்ரெண்ட். இங்கே யானைன்றது பெரிய இதாக தான் இருக்குது. இது யா- இதுக்கு என்ன சொல்கிறேன்னு எனக்கு பதில் எனக்கே இல்லை, என்னட்டே பதில் இல்லை. தெரிஞ்ச கீழே கமெண்ட் பண்ணுங்கள். தப்பாக எதுவும் சொல்லியிருந்தாலும் மன்னிச்சுக்கொள்ளுங்க. இதுக்குள்ளே பக்கத்தில் கோயிலெல்லாம் இருக்குது. இங்கே போவோம் நம்ம இன்னும் தாந்தாக்குள்ளே போகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் தூரம் இருக்குது. உண்மையாகவே ஏழாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், சரியான காய்ச்சல் காயுது. அதெல்லாம் தான் கொஞ்சம் பின்னால் வீடியோ போடாமல் இருந்தேனா. இங்கே பாருங்க, இந்த வீடெல்லாம் அப்படியே கட்டுப்பட்டு மாறி இருக்குது. ஆனால் ஃபுல்லாக முடியலை அப்படியே இதெல்லாம். முதல்ல ஒரு தேத்தண்ணி இல்லாட்டி தண்ணி கிண்ணி குடிக்கிறேன் ஃப்ரெண்ட், ஒரு தாகமாக இருக்கு கொஞ்சம். பார்ப்போம். இங்கெல்லாம் பெரும்பாலான பார்த்தீங்கன்னா மதில் அடைக்கிற மதிலெல்லாம் இல்லை, இப்படி அந்த வேலிகளை தான் நாட்டிப்பாங்க. ஆனால் மதில் அடைச்சாலும் சேஃப்டி இல்லை, எப்படியுமே யானை உடைச்சிட்டு உள்ள என்ட்ரி ஆயிரும். ஃபுல்லாக யானை யானைன்ட்டு சொல்லிட்டு போனால் எல்லோரும் கடுப்பாயிருவாங்க. ஓகே, அடுத்த ஒரு கடை ஒன்று இருக்கிற மாதிரி இருக்குது. பார்ப்போம், வீடா கடையான்னு தெரியல. இங்கெல்லாம் பார்க்க பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட் கொஞ்சம் இந்த வெயிலாக தான் இருக்குது. கொஞ்சம் இல்லை, கடுமையாக வெயிலாக தான் இருக்குது. கொஞ்ச நாள் கடும் மழை பெஞ்சு வந்தது, இப்போ வெயில் அடிக்குது. பாப்போம் என்ன மாதிரி ரெண்டு. இந்த இடத்த முட்டியில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்காங்க ஃப்ரெண்ட். தண்ணியை கிண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு போவோம்.
தேத்தனி கடை எங்க இருக்கு?
தேத்தனி கடை
தண்ணி இருக்கா? ம மண்பூட்டியில் தண்ணி இருக்காங்க, குடிப்போம்.
சரி அங்கே போவோம். தேத்தனி போலீஸ் முன்னு கிடக்கு.
போலீஸ்.
தேத்தனி குடிக்க
இல்லை தண்ணி, அந்த தண்ணி இது குடிப்போம் போது
அவடத்துக்கு போவோம். அங்கே தேத்தனி குடிக்க தானே வேணும். எடுங்களேன் எடுங்களேன்.
முட்டியில் தண்ணி இருக்கு அங்கே பாருங்க.
அங்கேயும் இருக்குதாவா?
ஒரு விஷயம் போல தெரியும், தண்ணியை குடிப்போம் போது.
ஐயோ ஐயோ,
முட்டியில் தண்ணி குடிக்கணும் இந்த டைம்ல எல்லாம்.
டீ தண்ணி இருக்காங்க, குடிப்போம். தண்ணி கிடக்கா? என்ன கோயிலில் மணி அடிக்கிற சத்தம் கேட்குது. எவ்வளோ கூலாக இருக்குது தெரியுமா தண்ணி. தண்ணி காசோ தண்ணி வந்து ஃப்ரீ ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா இவரதே தண்ணி இருக்குது முட்டியில். அந்த வகையில் நம்ம கொஞ்சம் கொடுத்து வச்சவங்க தான். பரவாயில்ல, உண்மையாகவே பரவாயில்ல
பாருங்க மக்களே, இப்ப எங்க இருக்கிறோம்னு சொன்னா நாம வந்து தாந்தாமலையில தாந்தாவில வந்து ஒரு கடைக்கு வந்திருக்கிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பக்கத்து
இங்க வந்து என்னன்னு சொன்னா வந்து சில்லறை கடை வச்சுக்கிறாங்க. இந்த அம்மா வந்து தேத்தனி கடை வச்சுக்கிறா. முன்னுக்கு பாருங்க, போற மக்கள் எல்லாம் வந்து பானையில தண்ணி வச்சுக்கிறாங்க. அந்த காலத்துல வந்து இப்படி எல்லாம் வந்து பார்க்க முடியாது. ஒரு காலத்துல வந்து இருந்துக்கு. இப்ப வந்து இங்கதான் வந்து கனகாலத்துக்கு அப்புறம் நான் இங்கதான் வந்து இந்த தண்ணி பானை வச்சுக்கிறத பாக்குறேன் வந்து. வேற எங்கேயும் நான் பார்த்தேன் இல்லை. நல்லா கூலா இருக்கு. இந்த வெயிலுக்கு வந்து நல்லா கூலா இருக்கு. வந்து ஃப்ரிட்ஜில் வச்ச தண்ணி மாதிரி.
என்ன கடைக்கு இருக்குல்ல வேறு? ஆ
கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க, கட் பண்ணுங்க.
நான் கடைக்கு கடையில் பார்க்கலையா ஃபஸ்ட்டு? கடையில் என்னென்ன இருக்குன்னு பார்ப்போம் ஃபஸ்ட்டு. கடையில் இப்போதைக்கு சாக்லேட் இருக்குது, பிஸ்கெட் பேக்கெட் ஒன்றும் இல்லை எனக்குள்ள.
பட்டர் கேட்குறேன்.
பட்டர் சாப்பிட்ற வயசு தானே உங்களுக்கு இப்போ.
வேற என்ன சார்?
இங்கே பாருங்க, சாப்பாடுக்கு ஒரு ஆள் வந்துக்காரு. கொடுங்க பஸ், ஆறு பிஸ்கெட் ஒன்று கொடுங்க பார்த்து.
ம்
வாங்கி எடுத்துட்டானே
ம்
பிஸ்கெட் தீர்த்தி விடுறாரப்பா அவருக்கு.
யானை வந்தா காட்டி தர வருவான்.
ஆ
இவர் தான் யானை வந்தால் காட்டி தராள்.
ஓ
பா
என்ன மாதிரி யானையில வந்தால் காட்டி தரேனே உங்களோட வேலை.
பாருங்க
நாலஞ்சு பிஸ்கெட்டை கொடுத்தோன்னா ஆள் நமக்கு அடிமையாயிட்டாரு. எப்படி இருக்காரு போச வரல ஆள்.
நாய் நாயோட சே இந்த நாய்க்கில போட்டு சப்புன்னு சப்பு தான் அவருக்கு அந்த
வருத்தம்.
இவர் தான் நான் காட்டி கொடுக்க யானை வந்தா காட்டி தருவாருண்ணே.
ம் காட்டி தர்றது.
யானை இப்போ நிறைய வர மாட்டேங்களே.
யா யானை ஓமா யானைக்கு ரெண்டு பக்கமும் பாஞ்சு பாஞ்சு இவ்விடத்துல இந்த கடப்பு இந்த இருக்கிற கம்பிக்கிட்ட
ஆ ஆ அந்த அங்கே முன்னுக்கு கம்பி என்ன
ஓ தும்பி கைக்குள்ள சுத்தி சுத்தி நின்று அவருக்கு
யானை அடிக்கல அதுக்கு?
இப்ப உங்களோட
அடிக்கத்தான் தரத்துற.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி கண்ணியை குடிச்சாச்சு, தேத்தண்ணியை குடிச்சாச்சு, விடுத்து சாப்பிட்டு நம்ம இப்போ இதுக்குங்களை பார்த்தீங்கன்னா நம்ம அப்படியே தாந்தாக்குள்ளே ஃபுல்லாக என்ட்ரி தான். இது நம்ம தாந்தாக்குள்ளே இப்போ நிற்கும். இப்போ நம்ம தாந்தா மலைக்கு அப்படியே ஏற போகிறோம். தாந்தா மலையில் ஏறி அந்த வியூ பாயிண்ட்லாம் உங்களுக்கு அப்படியே காட்ட போகிறோம். எப்படி இருக்குன்னு மட்டும் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஓகே, என்ன வேணாலும் நடக்கலாம் உனக்கு போகிற வழியில். என்ன இப்போ வெள்ளாம் வெட்ட சீசன் தானே, அதால் பார்த்தீங்கன்னா வெள்ளாம் வெட்ட சீசனால் யானைகள் வந்து கூட இருக்கும். இப்போ இதால் ஒரு அக்கா போனாவ சரியா, அந்த அக்காட்ட நான் கேட்டேன், நீங்கள் என்னக்கா இந்த காட்டுக்குள்ளே ஆடெல்லாம் கொண்டு போகிறீங்க, பயம் இல்லையா, யானையெல்லாம் இருக்காதான்னு கேட்க, தம்பி அதெல்லாம் எங்களுக்கு பழகி போச்சு, நீங்கள் புதுசு ஊருக்குள்ளே கொஞ்சம் பார்த்து போங்கண்டா, கவனமாக இருங்கண்டா. ஓகே, கவனமாக தான் இருக்கணும். இதெல்லாம் இந்த நான் சொன்ன மாதிரி கா அந்த எங்கே காமன் சோச் இல்லை, இது சாரி இது காமன் சோச் இல்லை, இது வந்து தாந்தாமலைக்குள்ளே வர்றது தான். தாந்தாமலை கொக்கடிச்சோலை இங்கேருந்து எப்படி போகிறேன். இங்கெல்லாம் ரோட்டெல்லாம் கொஞ்சம் மோசம் ஃப்ரெண்ட், கவனமாக. ஏன்னா நான் ஏற்கனவே என்ன செஞ்சிருந்தேன், நானும் இந்த ஃப்ரெண்ட் படியனும் வந்திருந்தாங்க கோயில் துண்டுக்குள்ளே.
கோயில் துணுக்குள்ள பார்த்தீங்கன்னா பைக்கால் அப்படியே ஃபுல்லாக விழல. நாங்கள் என்ன செஞ்சோம்னா பைக்கை பிரேக் அடிச்சுன்னா வந்து ஒரு பள்ளம் உண்டு, கால் வைக்க அப்படி கால் அப்படியே உள்ளுக்குள்ளே போய் கொண்டு இருந்துச்சு. போக பைக்கை எனக்கு அந்த பாரத்தை தூக்கலாம் போயிட்டு அப்படியே அப்படியே வலிக்கலும் தெங்குல கொஞ்சம் அப்படியே பைக்கு பெருசாக சேதம் ஒன்றும் இல்லை. இது வந்து இங்கேல கொஞ்சம் தூரத்துக்கு பார்த்தீங்கன்னா கொங்குரி ரோட் போட்டிருக்காங்க. இங்கெல்லாம் கொங்குரி ரோடு இது அப்போ இருந்தே போட்டிருக்காங்க. கொங்குரி ரோட் இருக்கிற நேரம் இருந்து இதெல்லாம் கொஞ்சம் பரவாயில்ல. உள்ளுக்குள்ளே ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது. உள்ளுக்குள்ளே போலீஸ் இருக்குது. உங்களுக்கு நான் போகும்போது அதை காட்டுறேன் பாருங்கள். சரியா, போலீஸ் இருக்குது உள்ளுக்குள்ளேயே, அந்த டைம்லேருந்தே இருக்குது. இது பக்கத்தில் ஒரு குளம் இருக்குது. பாப்போம் அந்த குளத்தில் தான் போயிட்டு குளிக்கலாமா என்ன மாதிரி பார்க்கணும் இருக்கா. இங்கே பாருங்கள், இந்த ஏரியா கொஞ்சம் வரும்போது நான் சொன்னேன் இந்த துண்டுக்குலாம் ஃப்ரெண்ட், இந்த துண்டா முன்னுக்கு வந்த துண்டா சரியா நினைவில் இருக்குது. போன வருஷம் தான் அது. அந்த முன்னுக்கு வந்ததா இது கங்கால வரதா தெரியல ஃப்ரெண்ட். ஆனால் இங்கெல்லாம் ஃபுல்லாக பாருங்க, மழை தான் ஃபுல்லாக, அப்படியே ஃபுல்லாக மழை தான் அப்படியே. ரோட்டெல்லாம் கொஞ்சம் மோசமாக தான் இருக்குது, கொஞ்சம் கவனமாக தான் போகணும். இங்கே பாருங்க ஃபுல்லாக பத்த காடு, இதுக்கெல்லாம் கம்பியும் போடலை ஒன்றும் போடலை. ஏதாச்சும் வந்தால் கூட அட்டாக் தான் உடனே நம்மளை. ஓடையில் அது எங்கே ஓடுற பெரிய மரங்கள்லாம் இல்லை பாருங்களேன், கொத்து குணமாக தான் கிடக்கு பார்க்குறது. பெரிய பெரிய மரங்களாக தெரியல ஒன்றும். கொஞ்சம் தள்ளி தள்ளி போனால் தான் பெரிய பெரிய மரங்கள் வருது. அதுக்கு மலைக்கு மேலே ஓடி ஓடி ஏறணும். ஏறுறதுக்குள்ளே கதை முடிஞ்சிடும் நம்மளோட கதை. ஏற்கனவே காய்ச்சல் குணம் வேறு கிடக்கா, குணம் இல்லை காய்ச்சலாக தான் இருக்குது ஃபுல்லாக. வீடுகள் வந்து ஃப்ரெண்டுங்களை பார்த்தீங்கன்னா மிச்ச குறை உண்மையிலே மிச்ச குறை ரொம்ப கஷ்டப்பட்ட நிறைய இருக்குது இங்கே பக்கம். இங்கே பாருங்க, இல்லை இப்போ இப்போதைக்கு ஒன்றுமே இங்கே எல்லாம். இங்கே பாருங்க அப்படியே ஃபுல்லாக ஒரு வேலி கூட நாட்டில் அப்படி ஒரு வேலியே இல்லை கம்பி, அதாவது யானை வேலி அப்படி அங்கால தொங்கல பாருங்க, ஒன்றுமே இல்லை, சும்மா திறந்த வழி மாதிரி அப்படியே தான் இருக்குது. கிட்டத்தட்ட இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் ஃப்ரெண்ட். அப்படியே கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். உள்ள இதெல்லாம் கோயில் இந்த உள்ளுக்குள்ளே அங்கால பக்கம் இருக்கிற வளவுகள் தான் இதெல்லாம். இந்த போகிற வழியில் இதெல்லாம் இந்த தெரியுது கோயிலுக்குள்ளே போகிற என்ட்ரி பார்த்தீங்களா? இந்த மலைக்கு மேலே கோயில் இருக்குது தெரியுதா? தெரியாது. நான் அது அங்கால வந்து காட்டுறேன் பாருங்களேன் எப்படி இருக்குன்னு மட்டும். இந்த வெள்ளிக்கிழமை தானே, அதெல்லாம் வெள்ளிக்கிழமையில பார்த்தீங்கன்னா ஆட்கள் வந்துடுவாங்க, கோயிலுக்கு வருவாங்க கூடுதலாக. பிரத்யேகம் வந்து காரை பார்க் பண்ணி அந்த அங்கால இந்த இந்த காரையா அதுக்கு அங்கால போயிடல, நம்மத்த காரில் நினைவு ஜஸ்ட் பாருங்கள் போயிடல. ஏன்னா இந்த இதெல்லாம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா அது பாறை அப்படியே அந்த அங்காலலாம் போயிடல, கஷ்டம். ஓகே, இப்போ நம்ம கோயிலுக்குள்ளே வந்துட்டோம் வந்துட்டோம் ஃப்ரெண்ட். கோயிலுக்குள்ளே பார்த்தீங்கன்னா கோயிலுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோம். இந்த டைமில் பார்த்தீங்கன்னா பூசை நடந்து கொண்டிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப நாளாக நான் சொல்லிட்டு இருந்தேன் என்னடா, இப்போ தண்ணி நிற்கும், தண்ணிக்குள்ளே கொஞ்சம் காலை நனைப்போம், சில்லுன்னு இருக்கேன். ஆமாம், ரொம்ப நாளாக கூட சொல்லிட்டு இருந்தேன்னா தாந்தாமலையை நான் கண்டிப்பாக எடுத்து போடுவேன் எடுத்து போடுவேன் கிளியராண்டி. அதுக்கான தருணம் தான் இது. நான் என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த முகத்தை பார்த்தோன்னு உங்களுக்கு விளங்கியிருக்கும், சரியான சோர்வாக இருக்குது. அப்படியே முகமெல்லாம் வாடி போய் கிடக்கு. என்ன பார்த்தீங்கன்னா காய்ச்சல் தான் இந்த மெயின் பிரச்சனை. காய்ச்சலால் பார்த்தீங்கன்னா முகம் அப்படியே வாடி வதங்கி போய் கிடக்கு.
தண்ணியில் கொஞ்சம் கால் நனைச்சதால நல்லதாக போச்சுன்னு நினைக்கிறேன். அவ்வளோ சுடு சுடுது நீளம். இப்போ நேரம் சரியாக ஒன்றரைக்கு மேலே ஆயிடுச்சு. ஒன்றரைக்கு மேலே அவ்வளோ நேரம் அந்த அண்டியில் கையில் வச்சு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா நேரம் ஒன்றரை கிட்ட இருந்தது. அது பக்கத்தில் தான் இங்கே பாருங்க, இப்படி பார்க்கும்போது இந்த வெள்ளிக்கிழமை தானே எல்லோரும் கோயிலுக்கு வந்துருக்காங்க பார்த்தீங்களா. அந்த முருகப்பெருமானே, இதுக்கு பரவாயில்ல நமக்கு நல்ல காலம் பிறக்குமா? இந்த வியூவை பாருங்கள் ஃப்ரெண்ட், எப்படி இருக்குது. மூச்சு வாங்குது, மூச்சு வாங்க காரணம் காய்ச்சல் ஒரு பக்கம், மூச்சு வாங்குது. எனக்கு அந்த எனர்ஜி தந்தது நம்ம நண்பர்கள் தான். நண்பராக இருந்தால் நீங்கள் தான். வீடியோ போடுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லாமல் போயிட்டு ஏன்டா அவ்வளோ காய்ச்சல் ஃப்ரெண்ட். மூணு நாள் கூடி அப்போ கூட நீங்கள் விடலை. கேட்டிருந்தீங்க எல்லோரும் காய்ச்சல் எப்படி இருக்குது, காய்ச்சல் எப்படி இருக்குது, வீடியோ போடுங்க. அதால் பார்த்தீங்கன்னா வீடியோ ஒன்று எடுப்போமேன்ட்டு வந்து அப்படியே எடுக்கிற வீடியோ பார்த்தீங்கன்னா குவாலிட்டியாகவும் இருக்கணும். ஆண்டவா காய்ச்சலுக்கு நடக்க எல்லாம் இருக்குது. அப்படியே காய்ச்சல் இல்லாட்டி கூட நடந்துருக்கான்னு கேட்டால் இல்லை, அதுக்கு இல்லைன்னு ஆனால் அது கொஞ்சம் நடந்திருப்பேன். இது கொஞ்சம் மூச்சு வாங்குது. காரணம்னு பார்த்தீங்கன்னா சாப்பிடலை, காய்ச்சலால் சாப்பிட முடியல, வாயெல்லாம் கைக்குது. அதான் வெயில், சரியான வெயில் இருக்குது. மழை அடித்தாலும் அப்படி தான் இருக்குது, வெயில் அடித்தாலும் அப்படி தான் இருக்குது. எல்லாம் வழுக்கும். வே மழை பெஞ்சிருக்கால ஊற்று தண்ணியானதில்ல. போகும்போது நமக்கு பிள்ளையார் கோயில் இருக்குது முன்னுக்கு. இவர்த கொஞ்சம் நேரம் இனப்பருவமா என்னெல்லாம் இல்லை. இங்கே வியூவை பாருங்க ஃப்ரெண்ட், தா தெரியுது பெரிய மலை தெரியுது பார்த்தீங்களா, ஒரு மலை. இங்கெல்லாம் அப்படியே ஆறு, எல்லாம் ஆறு, சுற்றி வளைச்சி மலை தான். பாப்பா மேலே ஆட்கள் நிற்காங்கன்றதில்ல. பிள்ளையரப்பா நமக்கு எப்போ தான் கடவுள் அருள் கிடச்சி ஒரு நிலையான இடத்துக்கு வர போகிறோமோ. தை பறந்தால் வழி பறக்குன்னு சொன்னாங்க, ஒரு வழியே இங்கே இல்லை. முதலை விட மோசமாக தான் இருக்குது. பிள்ளையார பார்த்தீங்களா, பிள்ளையாரப்பா எப்படி இருக்குது வியூ. மேலே கொஞ்சம் வந்தால் பரவாயில்லன்னு நினைக்கிறேன். மரங்கள் நிறைய இருக்குது. அதாவது மேலே கொஞ்சம் வந்தால் நல்லா டக்குண்டா போல் ஏறி இனப்பாரலாம் கொஞ்சம்.
தனியாக வேறு வந்திருக்கேன். கீழே அவர் நிற்காரு, அண்ணன். நம்ம தனியாக வந்துட்டோம். யானைகளுக்கு நேல் நிற்க மாட்டேன் தெரில. உண்மையாகவே நான் ஒரு கொடுத்து வச்சு நான் சொல்லலாம், இந்த அளவுக்கு சப்போர்ட் கிடச்சிக்கு எதிர்பார்க்கல. நம்ம வீடியோக்காகவும் வெயிட் பண்ணி கேட்குறாங்களேன்றது சந்தோஷமாக தான் இருக்குது. அதான் போ கொடுக்குற கண்டென்ட் வந்து நல்லா கொடுக்கணும். பாருங்க, மலைக்கு மேலே தான் ஃப்ரெண்ட் கோயில் இருக்குது. நான் லொக்கேஷன் அழகாக இருக்கலாம். பாருங்க, ஆவா முருகப்பெருமானே, இங்கேருந்து பார்த்தா அப்படியே எல்லா இடத்தையும் இங்கிருந்தே கவர் பண்ணலாம் போல். எல்லா இடமும் அப்படியே அழகாக தெரியுது ஃப்ரெண்ட். அவ்வளோ அழகாக தெரியும்டா சொல்கிறது வார்த்தையில் அவ்வளோ அழகாக இருக்குது. அதாவது கோயில் சீசனில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சனமாக இருக்கும், ஆட்கள் சுற்றியான சனமாக இருக்கும். இப்போ ஆட்கள் இல்லை, வெள்ளிக்கிழமை கொஞ்சம் பூசை நடக்குது. என்ன என்னென்ன கோயிலுக்கு அப்படியே காட்டுறேன். இதெல்லாம் அந்த நேர்த்தி கடன் கட்டுறவங்க. வாங்க அப்படி உள்ள போவோம். நீங்களும் என்னோட சேர்ந்து ட்ராவல் பண்ணி பார்க்குற மாதிரியே இருக்கும். ஆண்டவா பா, நல்லா காற்றா இருக்குது ஃப்ரெண்ட், உண்மையாகவே நல்லா காற்றா இருக்குது. நான் வார வழியில் பார்த்தேன், நான் இந்த நிறைய அக்காமார்களை பார்த்தா ஆடு நம்ம காட்டுக்குலாம் கொண்டு வராங்க. ஆனால் காட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா யானையெல்லாம் தெரியுது. பாவம், என்ன சொல்கிறேன்னு தெரியல எனக்கு. யானைகள் வந்து கூடுதலாகவே இருக்குது. ஏன்னா இங்கேருந்து பாருங்கள் எவ்வளோ தூரம் மட்டும் இந்த காடு இருக்குது பார்த்தீங்களா. இங்கேருந்து அவ்வளோ தூரம் கண்ணுக்கு தென் தென் தென்படுற இடமெல்லாம் பாருங்கள், ஃபுல்லாக அப்படியே காடு தான். இந்த காட்டுக்கு நடுவுலேயே பாருங்கள் அப்படியே வெள்ளாமை விதைச்சிருக்காங்க. இந்த இடத்துலாம் விதைச்சிருக்காங்க பார்த்தீங்களா. அதோட சேர்ந்த மாதிரி பாருங்கள் ஆறு அடுத்த ஆற்றுக்காங்காலையும் பார்த்தீங்கன்னா அது என்னென்ன ஊர்கள்னு தெரில. கேட்போம். ஆனால் சிங்கள ஊர்களாக இருக்குமா, தமிழ் ஏரியாவா என்னென்னு தெரில எனக்கு. என்னென்னா இப்போதைக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அங்கே போகிறதுக்கு. சரியான என் காய்ச்சல் குணத்தில் எனக்கு எங்கேயும் சுற்றிக்கல எல்லாம் இருக்குது. கண்டிப்பாக நான் உங்களுக்காக தான் இந்த வீடியோ எடுக்க வந்த காரணம். இல்லாட்டி வந்திருக்க மாட்டேன் பார்த்தேன்னு ஒரு இன்னும் ஒரு நாலஞ்சு நாள் ஓவர் டு எடுப்போன்னு தான் பார்த்தேன். சரியில்லை, நிறைய பேர் நிறைய எதிர்பார்ப்போட நிற்கிங்க. இப்போ கண்டிப்பாக நம்ம வீடியோ எடுக்கணும் தான் வந்த காரணமே. இது அப்படியே முன்னுக்கு காட்டுறேன் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you for வாட்சிங். நன்றி, வணக்கம். பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், முகமெல்லாம் வாடி போய் சத்தியமாக ஏழாமல் இருக்குது. கண்டிப்பாக நம்ம வீடியோ வேற ஒரு வீடியோவில் சந்திப்போம். பாய்.